வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் தெரியுமா? துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான என்டிஏ வேட்பாளராக CPR அறிவிக்கப்பட்டிருக்காருங்க. பெரிய ட்விஸ்ட், யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா மகாராஷ்டிராவுடைய கவர்னராக CPR இருந்தார். அவரை இப்போ துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. நேற்றுலேருந்து தமிழக பாஜகவினர் வாழ்த்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. அது போக தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, தமிழக இண்டி கூட்டணிக்கு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. ஒரு தமிழர் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. இதற்கு அரசியலை கடந்து நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கணும். நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பெரிய ஹை போஸ்ட்டுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுறது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் CPR அவர்களை ஆதரிக்கணும் அப்படின்னு அண்ணாமலையும் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அண்ணாமலை ஒரு பத்து நாளைக்கு முன்பாக ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தார்ல, நம்ம சேனலில் கூட அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இன்னும் கூடிய விரைவாக கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே மகிழ்ச்சியில் உரையிற மாதிரியான, அவங்க கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஹாப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை ஹிண்ட் கொடுத்திருந்தார். CPR அவர்கள் கொங்கு பகுதியை சேர்ந்தவர். அவரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஒருவேளை அண்ணாமலை இதை தான் சொன்னாரோ, இல்லை வேற ஏதாவது புதுசாக வர இருக்கா அறிவிப்பு அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் நீடிக்குது இன்னும். இந்த சூழல்ல ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி CPR அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும் அப்படின்னு இப்போ ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. தமிழக முதல்வர் மட்டும் கிடையாது, எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையும் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஃபோன் பண்ணி அரசியலை கடந்து சிபிஆருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாஜகவுடைய மேலிட தலைவர்கள். இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. பிஎம்முக்கும் சிபிஆருக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குங்க. எப்படி சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் குஜராத்துடைய முதல்வராக நம்ம modi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, ரெண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் நவம்பரில் modi அவர்கள் குஜராத்துடைய சிஎம் ஆக நியமனம் செய்யப்படுறாரு. அதன் பிறகு ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு குஜராத்தில் கலவரம் ஒன்று வெடிக்குது. குஜராத் கலவரம் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம். இந்த குஜராத் கலவரத்துக்கு பிறகு இந்த காங்கிரஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க? modi க்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்க. மோடினாலே கெட்டவர், மோடினால தான் இவ்வளவு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பு பிரச்சாரம். ஸோ இந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் காரணமாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தை சேர்ந்த சில பேர், முதல்வர்களாக இருக்கட்டும், சில அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், பாஜகவை சேர்ந்தவர்களே modi யை ஏதாவது அவங்க மாநிலத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா இன்வைட் பண்ணுறதுக்கு தயங்கினாங்க. எதுக்காக modi யை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா ஒரு கான்ட்ரவர்சி வரும் அப்படின்னு அவங்களே கொஞ்சம் தயங்கினாங்க. அந்த நேரத்தில் CPR பார்த்தீங்கன்னா கோவை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் CPR என்ன பண்ணாருன்னா, கோவை வஉசி பார்க்கில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்துகிறாரு. யார் தலைமையில்? modi தலைமையில். modi தான் இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாரு. modi யை தவிர்த்த அந்த காலகட்டத்தில் modi யை கூப்பிட்டு அவரை முன்னிலைப்படுத்தி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார். அதன் பிறகுதான் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்கள், பாஜக தலைவர்கள்லாம் அவங்க மாநிலத்துக்கு modi யை தயங்காமல் கூப்பிட்டு அவர் என்ன தப்பு பண்ணார் modi, இல்லைன்னா காங்கிரஸுடைய சதி, அவங்க தான் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி modi அவர்களை எல்லா மாநிலத்திலையும் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. ஸோ அதனால modi க்கும் சிபிஆருக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். ஸோ அதன் காரணமாக தான் இப்போ CPR துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஓகே, ஸோ modi வந்து இந்த இடத்துக்கு அவ்வளோ சாதாரணமாக வரல. எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி காங்கிரஸ் எல்லாம் காங்கிரஸ் மற்றும் சில கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் அமெரிக்காவுக்கு கடிதம் எழுதுறாங்க, modi க்கு விசா கொடுக்கக்கூடாது, modi யை அமெரிக்காவுக்கு வரதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் modi பிஎம் ஆனதுக்கப்புறம் அதே அமெரிக்காக்காரன் என்ன பண்ணுறான்னா சிவப்பு கம்பளம் விரித்து modi யை welcome பண்ணுறான். அதுதான் சம்பவம், அதுதான் ரிவெஞ்ச். ஓகே, அதனால் modi அவ்வளோ சாதாரணமாலாம் வரல. எவ்வளவு பிரச்சனைகளை காங்கிரஸ் கொடுத்த பிரச்சனைகளெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணி இப்போ இந்த பொசிஷனில் இருக்கார். தொடர்ந்து மூன்று முறை பிஎம் ஆயிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இன்னும் இண்டி கூட்டணி modi க்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை பரப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் முயற்சி பண்ணுறாங்க. தினம் தினம் modi அதை தோற்கடிக்கிறாரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதில் திமுகவுக்கு என்ன தெரியுமா சிக்கல்? சிபிஆருக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டா விஜய் என்ன பண்ணுவார் பார்த்துக்கோங்க, பாஜகவுடைய பி டீம் திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரை பண்ணுவார். அது ஒரு பிரச்சனை இருக்கு. இல்லை சிபி சிபிஆருக்கு ஆதரவு கிடையாது அப்படின்னு சொன்னா தமிழர் விரோத கட்சி திமுக. பாருங்க, ஒரு தமிழர் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு, அதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாருங்க, தமிழர் விரோத கட்சி திமுக அப்படின்னு பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து கேம்பெயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால இடியாப்ப சிக்கல்ல இப்போ திமுக இருக்காங்க. என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பெரிய யோசனையில திமுக இருக்காங்க அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.